காமத ஏகாதசி. காமத அப்படின்னா விருப்பங்களை, நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஏகாதசி. பொதுவாக எல்லா ஏகாதசியும் பக்தர்களுடைய விருப்பங்கள், பக்தர்களுடைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், அவங்களுடைய பௌதிக பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தவம் ஏகாதசின்றது. நம்ம கடைபிடிக்கக்கூடிய நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம காட்டுக்கு போய் தவம் இருக்க முடியாது. ஆனால் எளிமையான ஏகாதசி விரதம் இருக்கிற மூலமா நம்மளுடைய தவம் வந்து நல்ல நம்மளுடைய பக்தி வாழ்க்கைக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். பொதுவாக ரெண்டு வகையான தவம் இருக்கு. முதல் வகையான தவம் வந்து நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்றது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த பகவான் நாமத்தை சொல்றதுன்னா இருக்கிறதுலேயே மிக முக்கியமான தவம். அதன் பிறகு நம்ம ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதமும் வந்து பகவானை நினைவில் கொள்வதற்கு, பகவானுடைய கருணையை பெறுவதற்கு மிக முக்கியமான விஷயம். ஆனால் ஏகாதசி விரதம் ரொம்ப ரொம்ப கிருஷ்ணருக்கு பிரியமானது. இந்த சித்திரை மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி காமத ஏகாதசி என்ற பெயர். இந்த காமத ஏகாதசி வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர், ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுக்கு பகவான் ஸ்ரீ ராமர் வசிஷ்டர்கிட்ட கேட்கிறார், இந்த மாதிரி காமத ஏகாதசியுடைய பெருமைகள் என்ன, அதை பத்தி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். அதனால பகவான் ஸ்ரீராமரே இந்த ஏகாதசியோடைய பெருமைகளை வசிஷ்டர் தந்து தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு மிக முக்கியமானது. அதனால எல்லாரும் நேற்று தினம் ஸ்ரீராமநவமி விரதம் கடைபிடிச்சிருப்பீங்க. கண்டிப்பா ஸ்ரீராமருடைய திருவிழா வந்து கண்டிப்பா எல்லா பக்தர்களுக்கும் நிச்சயமா கிடைச்சிருக்கும். அவங்களோட வாழ்க்கையில நல்லா பகவானுடைய ராமருடைய அருளால நம்ம பக்தி வாழ்க்கை மேலும் மேலும் முன்னேறதுக்கு நானும் வேண்டிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இந்த ராமநவமி பற்றி அதற்கு பிறகு வரக்கூடிய இந்த காமத ஏகாதசியை பற்றி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பகவான் ஸ்ரீ ராமரே வசிஷ்டத்தை வந்து கேட்கிறார். என்ன கேட்கிறார்? இந்த மாதிரி வளர்பிறை ஏகாதசி வரக்கூடிய இந்த சித்திரை மாசத்துல வரக்கூடிய இந்த காமத ஏகாதசியோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப வசிஷ்டர் வந்து ஒரு மிக நீண்ட வரலாறை வந்து சொல்றார். நான் சுருக்கமா சொல்றேன். அதாவது ரத்னாபுரம் அப்படின்ற ஒரு ராஜ்யத்துல மன்னர் புண்டரிகா அப்படின்ற மன்னர் வந்து ஆட்சி செய்கிறார். அவருடைய ராஜ்யத்துல மிகவும் செழிப்பான ராஜ்யம், எல்லா இடங்களையும் நல்லா விளைச்சல், அதுபோக மாசத்துக்கு 3 தடவை வந்து மழை பெய்யுது, அதுபோக எல்லா செல்வ வளங்களும் இருக்கு, மக்கள் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுபோக மக்கள் மட்டும் இல்லை, அரண்மனையில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சி. மன்னர் புண்டரிகா அந்த ரத்னாபுரம் மாநகரத்துல வந்து எப்பயுமே நிறைய தேவலகத்துல இருக்கக்கூடிய நிறைய தேவர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு போவாங்க. முக்கியமா கந்தர்வர்கள், நல்லா இனிமையாக பாடக்கூடிய கந்தர்வர்கள் வந்து எப்பயுமே மன்னருடைய அரண்மனையில இருப்பாங்க. மன்னர் புண்டரிக்காவோட அரண்மனையில இருப்பாங்க. அவங்க எப்பெல்லாம் வந்து மன்னருடைய பெருமைகளை பேசுவாங்க. அது போக நிறைய பாடல்கள் வந்து பாடுவாங்க. அந்த மாதிரி மன்னர் வந்து ரொம்ப சந்தோஷம். ஒரு பாடல் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சமயம் அவருடைய அரண்மனையில நல்ல ஒரு இரண்டு மிகச்சிறந்த பாடகர்கள் வந்து பாடுறதுக்காக வர்றாங்க. அதுல ஒருத்தர் வந்து லலித் அப்படின்னு பேர். அவருடைய பெயர் லலித். ஒரு நல்ல மிகச்சிறந்த பாடகர், நல்ல கந்தர்வர், இனிமையா பாடுவார். அவருடைய பாடலை வந்து கேட்குற அவ்வளவு அப்படியே வந்து மனசே வந்து அந்த பாடலுடைய விஷயங்களுக்கு அப்படியே பறிகொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இனிமையா இயற்கையை பற்றி பாடுறது, அது போக வந்து மன்னருடைய பெருமைகளை பற்றி பாடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாடுவாங்க. கந்தர்வர்கள்னாலே பொதுவாக வந்து பாடுறதுக்கு ரொம்ப புகழ் பெற்றவங்க. ஆனால் இந்த லலித்ன்றவர் என்ன எப்பயுமே அருமையா பாடுவார். ஆனால் அவர் அந்த நாள்ல அரண்மனையில பாடும்போது ஒரு சின்ன ஒரு சிரமம் ஏற்பட்டது. ஏன் அப்படின்னா, இந்த லலித் அப்படின்றவர் அவர் குடும்பஸ்தர். அவருடைய மனைவி பெயர் லலிதா. லலித் அவருடைய பெயர், இவருடைய மனைவி பெயர் லலிதா. ரெண்டு பேரும் எப்படின்னா ரொம்ப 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 இணை பிரியாதவங்க. ரொம்ப வந்து எப்பயுமே குடும்ப வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லா எப்பயுமே சந்தோஷமா இருக்கக்கூடியவங்க. எப்பயுமே இணை பிரியாம இருக்கு, எங்க போனாலும் இணை பிரியாம இருப்பாங்க. எப்பயுமே வந்து அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதனால அவங்க வந்து இந்த அரண்மனையில பாட வரும்போது அன்னைக்கு வந்து லலித் மட்டும் பாடுறார். அவர் கூட வந்து நிறைய கந்தர்வர்கள் இருக்கிறாங்க. லலிதா வந்து வேறொரு இடத்துல இருக்கிறாங்க. இவரை பிரிந்து இருக்கிறாங்க. இருந்த போதிலும் லலித்துக்கு வந்து ரொம்ப தூரம்லாம் பிரிந்து இருக்கல, இன்னொரு அப்சரை மற்ற தேவதைகளோடு சேர்ந்து இருக்கிறாங்க. இப்ப இங்க அரண்மனையில வந்து லலித் வந்து பாட ஆரம்பிக்கிறார். பாட ஆரம்பிச்சு நிறைய பாடுற, அவர் கூட நிறைய கந்தர்வர்கள்லாம் சேர்ந்து பாடுறாங்க. ரொம்ப அருமையா இருக்கு. நல்ல நடனம், நாட்டியம், அது போக நல்ல மியூசிக்கு, நல்ல நிறைய இசைக்கலைஞர்கள் எல்லாரும் இருக்காங்க. இவர் பாடுறதுக்காக நிறைய இசைக்கலைஞர்கள்லாம் வந்து இசையமைக்கிறாங்க. மன்னர் வந்து கேட்கிறார். இவருடைய பாடல் வந்து பாடப்படுதுன்னு சொல்லி தெரிஞ்சவொடனே பாதாள லோகத்துல இருக்கக்கூடியவங்க கூட வந்துடுறாங்க. பாதாள லோகத்துல யார் ஒரு முக்கியமான ஒருத்தர் வர்றார். அவர் பேர் என்ன? கார்கோடகன். கார்கோடகன் அப்படின்னு சொல்லி ஒரு பாம்பு தான், ஒரு சர்ப்பம். ஆனா வந்து இந்த அசம்பிளில, அதாவது இந்த அரசவையில, மன்னர் புண்டரிக்காவோட அரண்மனையில ரத்னாபுரத்துல இந்த மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சி நடக்குதுன்னு கேள்விப்பட்டு பாதாள லோகத்துல இருந்து கார்கோடகா அப்படின்ற பாம்பு வந்து ஒரு மனித ரூபம் ஏற்று அதுவும் மன்னருடைய அரசவையில வந்து அந்த பாடலை கேட்கறதுக்கு, அந்த இசை நிகழ்ச்சியை கேட்கறதுக்கு ஆர்வத்தோடு பங்கேற்று. இப்ப இந்த லலித்ன்றவர் கந்தர்வர் பாடுறார், அருமையா பாடுற, நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துறார், நிறைய வார்த்தைகள் கவிதை நயம் பொருந்தியது, எல்லாம் கேட்க கேட்க சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த கார்கோடக பாம்புக்கு தெரியுது, இந்த கந்தர்வர், இந்த லலித் அவர் பாடுறதுல நிறைய தவறுகள் இருக்கு. ஏன்னா அவர் வந்து தன்னுடைய மனைவியை நினைச்சிட்டே இருக்கிறார். தன் மனைவியுடைய பிரிவினால் அவர் மனசு பூரா அவர் மனைவிட்ட இருக்கு. அதனால இவர் வந்து சரியா பாடலை. இவர் வந்து பாட்டுல வந்து நிறைய தவறுகள் செய்கிறார். அவர் கண்ணுல இருந்து தண்ணி எல்லாம் வருது. இந்த பாட்டு பாடும்போது கண்ணுல தண்ணி வரக்கூடாது. இந்த பாட்டு வரும்போது பாடும்போது நல்லா ஒரு முகம் மலர்ச்சியா இருக்கணும். அதனால இவர் வந்து தப்பா பாடுறாரே, இவர் கண்ணுல இருந்து எப்படி தண்ணி வரலாம்? அப்ப இந்த கண்ணுல இருந்து தண்ணி வர்றது வந்து இது வந்து சாதாரண தண்ணி கிடையாது, இது ஆனந்த கண்ணீர் கிடையாது, இது வந்து அழுகை, இது வந்து கவலையை குறிக்குது அப்படின்னு சொல்லி உடனே எந்திரிச்சு கார்கோடகா வந்து பயங்கரமா வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு மன்னர்கிட்ட. இந்த மாதிரி இந்த கந்தர்வன், இந்த லலித் வந்து சரியா பாடலை, அதனால அரசவை அவமதிச்சுட்டான், அதனால இசைக்குரிய இதெல்லாம் வந்து அவமதிச்சுட்டார், அதனால இவனை வந்து நான் சாபம் கொடுக்குறேன். இவனுக்கு என்ன சாபம் அப்படின்னு பார்த்தோம்னா நரமாமிசம் சாப்பிடக்கூடிய அரக்கனா பரப்பு அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துறாரு இந்த கார்கோடகன். உடனே ரொம்ப வந்து இவர் வந்து வருத்தப்படுறாரு. இருந்தா என்ன செய்யுது, இருந்தாலும் அந்த சாபம் உடனே நிறைவேறுகிறது. உடனே அவர் பார்த்தோன்னா நரமாமிசம் சாப்பிடக்கூடிய அரக்கனை மாதிரி அவருடைய கண்கள்லாம் வந்து அந்த பாம்பு சாபம் கொடுத்தனால பாம்பு மாதிரி இருக்கு, நல்லா நெருப்பு போல இருக்கு, பாம்பு கண் மாதிரி இருக்கு. அப்படி அரசவையில் இருக்கவங்களா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்புறம் வந்து இவர் அரசவையிலேருந்து வெளியில வர அப்புறம் அவருடைய மனைவி வந்து கேள்விப்படுறாங்க. லலிதா வந்து பார்க்குறாங்க, ஆஹா எப்படி தம்முடைய கணவனுக்கு இப்படி ஒரு நிலையாச்சு. அப்போ வந்து இவர் வந்து சொல்ற ரொம்ப வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் கணவனை இணை பிரியாதவங்க இல்லையா, அதனால வந்து கணவன் கூட சேர்ந்து இருக்கிறாங்க. சரி என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லா இடங்கள்லையும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவர் வந்து நரமாம்சம் சாப்பிடக்கூடியவரோட மனைவி வந்து எப்படிதான் இவங்க வாழ்க்கையை வந்து நடத்துறதுன்னு சொல்லி தெரியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்க போறது, எங்க வாழ்றது, எங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாம கடைசியில நகரத்தை விட்டுட்டு அவங்க ஒரு காடுகள், மலைகள், குன்றுகள் அந்த மாதிரி போயிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் விந்திய மலை அடிவாரத்துல ஒரு முனிவரை சந்திக்கிறாங்க. அந்த முனிவரோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா ஸ்ரிங்கி. ஸ்ரிங்கின்னு சொல்லி அந்த முனிவரை சந்திக்கிறாங்க. முனிவரை சந்திட்டோன்னே அவருடைய ஆசிரமத்தை பார்த்தா ரொம்ப அருமையா இருக்கு. சின்ன குடிசையில வந்து முனிவர் வந்து ஸ்ரிங்கி வந்து உட்காந்து நல்லா பகவானை தியானம் பண்ணிட்டு இருக்காரு. கிருஷ்ணா கோவிந்தா நாராயண மாதவா முகுந்தா மதுசூதனா திரிவிக்ரமா பத்மநாபா தாமோதரா வாசுதேவா அப்படின்னு சொல்லி பகவான நாமத்தை சொல்லி நல்லா வந்து மெடிடேஷன்ல இருக்கார். அப்ப வந்து இந்த லலிதா ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போறாங்க. ஆசிரமத்தை பார்த்தோன்னே லலிதா தேவி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நீ வந்து தன்னுடைய கணவன்கிட்ட சொன்ன, நீங்க இங்கேயே இருங்க, ஏன்னா மன்ன அந்த சாது உங்களை பார்த்தா நான் பயந்து போயிட போறாரு, ஆனா நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் அந்த சாதுட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி லலிதா வந்து அங்க போறாங்க. அந்த ஆசிரமத்துக்கு போய் அவங்க வாசல்ல ரொம்ப நேரம் காத்திருக்காங்க. அப்புறம் முனிவர், அந்த ஸ்ரீங்க முனிவர் வெளியில வந்தோடனே அப்படி சாஷ்டாங்கமா கீழே வந்து நமஸ்காரம் பண்றாங்க. இந்த லலிதா அந்த மாதிரி இந்த மாதிரி என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட எல்லா விவரங்களும் சொல்றாங்க. என்னுடைய கணவர் பேர் வந்து லலித், என்னுடைய பேர் லலிதா, நான் வந்து கந்தர்வன், விராதனவன், அதாவது விரதானவன் அப்படின்றவுடைய தந்தையுடைய தன்னுடைய அப்பா பேர் சொல்றாங்க. விரதானவன் அப்படின்ற கந்தருடைய பையன் பொண்ணு நான். என்னுடைய கணவர் பேர்ல லலித். இந்த மாதிரி ஒரு அரசவையில வந்து ஒரு நல்ல இசை நிகழ்ச்சி நடக்கும் போது என்னுடைய கணவர் என்னுடைய பிரிவினால வந்து தவறுதலாக வந்து பாடிட்டார். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சாபம் கிடைச்சு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண உடனே முனிவர் வந்து புரிஞ்சிருச்சு. நான் என்ன உனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து லலிதா வந்து சொல்றாங்க, எப்படி இந்த சாபத்திலேருந்து இந்த பாவத்திலேருந்து நான் வந்து விடுபடுறது, எனக்கு வந்து வழிகாட்டுங்க. முக்கியமாக எனக்கு கணவரை வந்து திருப்பி அவருடைய சுயரூபத்துக்கு வரணும், என்னுடைய குடும்ப வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் மன்னர் அந்த சாது சிருங்கி வந்து சொல்றாரு, அந்த முனிவர் சிருங்கி வந்து சொல்றார், ஒரு முக்கியமான ஒரு விரதத்தை பத்தி நான் உனக்கு சொல்ல போறேன், கவனமா கேளு. இந்த விரதம் வந்து காமத ஏகாதசின்னு அழைக்கப்படக்கூடியது. இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வார். முக்கியமா வந்து எப்பேற்பட்ட சூழ்நிலையிலேருந்து எவ்வளவு இன்னல்கள்ல இருந்து பகவான் அவரை வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியே என்ன விரதம் கண்டிப்பா சொல்லுங்க, அந்த விரதத்தை நான் இப்பயே கடைபிடிக்கிறேன், இப்பயே கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இல்லை, இப்ப எல்லாம் கடைபிடிக்க முடியாது, இன்னும் ஒரு 2 நாட்கள்ல வருது, அந்த நாள் வந்தோடனே தான் கடைபிடிக்கணும். அதாவது வளர்பிறை ஏகாதசியில அந்த ஏகாதசி திதி வரும், சூரிய உதயத்தின் போது அந்த ஏகாதசி திதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் பண்றாரு. எப்படி ஏகாதசி விரதம் வந்து கடைபிடிக்கணும், அந்த திதியில அந்த சூரிய உதயத்தின்படி ஏகாதசி திதி விரதம் எல்லாம் பார்த்து கால்குலேட் பண்ணி அந்த நாளை வந்து குறிச்சு சொல்றார். குறிச்சு அந்த நாளுடைய பேர் காமத ஏகாதசி. இந்த நாள்ல எப்படி விரதம் இருக்கும், ஒருத்தருடைய நினைவு எல்லாமே பகவான் மேலே இருக்கணும். அதுக்காக என்ன செய்யணும், பகவான் வந்து தியானம் செய்யணும், பகவானுடைய நாமத்தை சொல்லணும். அது போக வந்து எந்த உணவும் இருக்கக்கூடாது, நீரோ உணவோ எதுவுமே பருகக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி அந்த காலத்துல ஏகாதசி இந்த மாதிரி இருந்திருக்காங்க. அதனால எதுவுமே இருக்கக்கூடாது, முழுவதுமா வந்து ஏகாதசி விரதம் இருந்து அன்று இரவு முழுவதும் பகவானை நினைத்து வழிபடணும், இரவு வந்து தூங்கக்கூடாது. அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி வந்து ஆதி காலத்துல வந்து ஆரம்பத்துல எப்படி இல்லை ஏகாதசி எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் சொல்றாங்க. அதை நான் சொல்லலை, ஏன்னா நீங்க வந்து பயந்து போயிருவீங்க. அதனால நான் வந்து சாதாரணமாக நம்ம இருக்கிற மாதிரி ஏகாதசி இருப்போம். அந்த ஏகாதசி விரதம் வந்து ரொம்ப நீளமா இருக்கும். அதனால இந்த ஏகாதசி வந்து இவங்க வந்து கடுமையான விதிமுறைகளோட ஏகாதசியை ஃபாலோ பண்ண சொல்றாங்க. அப்போ அடுத்த நாள் காலையில இதே மாதிரி அவங்க வந்து அந்த ஏகாதசி திதி வந்தோடனே 2 பேரும் லலித்திட்ட வந்து சொல்றாங்க, நான் அந்த மாதிரி ஏகாதசி விரதம் இருக்க போறேன், நான் ஏகாதசி விரதம் இருக்க போறேன், இந்த ஏகாதசி விரதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்களுக்காக தான் இருக்க போறேன் அப்படின்னு கணவர்கிட்ட சொல்றாரு. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், நான் இந்த ஏகாதசியில வந்து ரொம்ப உங்ககிட்ட பேச முடியாது, அதனால இந்த ஏகாதசியில நான் வந்து பகவான் நினைக்க போறேன், அதனால தயவு செய்து நீங்க வந்து தப்பா நினைச்சுக்கிறாதீங்க, நான் முழுவதும் இன்னைக்கு ஏகாதசியில வந்து விரதம் இருக்க போறேன், அதனால நீங்க வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி கணவரை ஃபர்ஸ்ட் ஆறுதல் படுத்திட்டு அப்புறம் இவங்க வந்து விரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. காலையில அதிகாலையிலிருந்து விரதம் வந்து கடைபிடிக்கிறாங்க. நல்லா பகவானை பத்த மெடிடேஷன், எப்படி முனிவர் ஆசிரமத்துல பகவான் நினைச்சாரோ அது மாதிரி லலித்தும் வந்து லலிதாவும் வந்து தன்னுடைய இடத்துல உட்காந்து நல்லா வந்து ஒரு நல்ல சின்ன ஒரு மரத்தடியில உட்காந்து நல்லா பகவானை தியானம் பண்றாங்க, பகவானுடைய நாமத்தை சொல்றாங்க, இரவு முழுவதும் விழிச்சிருக்காங்க. அப்புறம் அதிகாலை வந்து விரதம் முடிக்க வேண்டிய நேரம் வந்துடுது.
விரதம் முடிக்க வேண்டிய துவாதசி நேரம் வந்துடுது. அப்போ எல்லாம் உட்காந்து எல்லாம் பகவான் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து எல்லாம் பகவான்கிட்ட ப்ரேயர் பண்ணுறாங்க. பண்ணிட்டு அந்த முனிவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் வந்து பகவானுடைய நல்ல ஒரு விக்கிரகங்கள் முன்னாடி ஒரு பகவான் விக்கிரகம் வாசுதேவ் அப்படின்னு ஒரு விக்கிரகம் அங்கே இருக்கு, பகவானுடைய விக்கிரகம். அந்த விக்கிரகங்கள் முன்னாடி பகவான்கிட்ட வந்து விழுந்து வணங்கி வந்து அப்ப லலிதா வந்து வேண்டுறாங்க, இந்த மாதிரி நான் இந்த ஏகாதசி விரதத்தை பகவானே, இந்த காமத ஏகாதசி விரதத்தை முனிவர் சொன்ன மாதிரி, இந்த முனிவர் சிங்கு சொன்ன மாதிரி என்ன கடைபிடிச்சிருந்தேன்னா, என்னுடைய ஏகாதசி இந்த ஏகாதசி விரதத்துல ஏதாவது நீங்க வந்து திருப்தி அடைஞ்சிருந்தீங்கன்னா பகவானே தயவு செய்து இந்த விரதத்துடைய பலனை வந்து என்னுடைய கணவருக்கு கொடுங்க. என்னுடைய கணவர் வந்து ஏதோ ஒரு தவறுனால ரொம்ப கஷ்டப்படுறார், அதனால இந்த விரதத்தோட பலனை வந்து என் கணவருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அவர் வந்து இந்த பாவத்துல வந்து விடுபடுவார் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட வேண்டுறாங்க. பகவான்கிட்ட ப்ரேஃபுல்லா ரொம்ப மெடிடேஷன்ல ரொம்ப வந்து பணிஞ்சு பகவான்கிட்ட வந்து வேண்டுறாங்க. அந்த மாதிரி வேண்ட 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 கடைசியில பிரார்த்தனை முடிச்சு கண்ணை திறக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, உடனே அவர் கணவர் அந்த அரக்க ரூபத்தை அந்த கணவர் திருப்பி அப்படியே அழகான கந்தர்வ ரூபத்துல வந்துட்டார். முன்பை விட இப்போ அவருடைய திருமேனி வந்து அவ்வளவு பிரகாசமா இருக்கு, அவ்வளோ அவ்வளோ அழகா இருக்கார். பார்த்தோன்னே இந்த லலிதா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு வந்து பகவானுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நமஸ்காரம் பண்ணி, பகவானே அந்த மாதிரி உங்களுடைய சிந்தனை எங்களுக்கு வேணும், உங்களுடைய நினைவு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட நமஸ்கரிச்ச உடனே நேராக வந்து முனிவர்கிட்ட வராங்க. முனிவர்கிட்ட வந்து ஸ்ரீங்கியோட முனிவர்கிட்ட ரெண்டு பேரும் பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. அப்புறம் முனிவர் வந்து ரெண்டு பேரும் ஆசீர்வதிக்கிறாரு. லலித், லலிதா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா வந்து பகவானுடைய சிந்தனையை எடுத்துக்கணும். நீங்க வந்து வெறும் பௌதிக விஷயங்களா பாடிட்டு இருந்தீங்க, இனிமேலாவது நீங்க வந்து பகவானை சேர்த்து பாடுங்க. ஆனால் பாடுறது தவறு இல்லை, ஆனால் அது சமயத்தில் பகவானுடைய சிந்தனை இருக்கணும் அப்படின்னு சொல்லி முனிவர் ஆசீர்வதிச்சு இது பண்றாரு. அதன் பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில நல்லா வந்து இறை சிந்தனையை வளர்த்துக்கிறாங்க. முக்கியமா வந்து பகவான் மேல நல்லா பக்தியை வளர்த்துக்கிறாங்க. அது போக எல்லா ஏகாதசியோட தவறாம கடைபிடிக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து லலிதா மட்டும் கடைபிடிச்சாங்களே, இப்ப லலித் ரெண்டு பேரும் சேர்ந்து கடைபிடிக்கிறாங்க. குடும்பத்துல ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏகாதசி விரதம் கடைபிடிச்சு என்ன பண்றாங்க, அந்த ஏகாதசி விரதத்தோட பலனால நல்லா நம்ம பக்தியில வந்து தொடர்ந்து இருக்கிறதுக்கு, தங்கிட்ட இருக்கக்கூடிய தீய சிந்தனைகள் போகிறதுக்கு, அது போக தங்களுடைய முன்னோர்கள் பெற்றோர்கள் எல்லாருக்கும் அந்த பகவானுடைய பக்தி கிடைக்கும்னு சொல்லி ரெண்டு பேரும் சீரியஸா நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகாதசி விரதத்தை வசிஷ்டர் ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுக்கு சொன்னார். ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுக்கு ஜெய், வசிஷ்ட மாமுனிவருக்கு ஜெய். ஆக இந்த மாதிரி பகவானுடைய ஏகாதசி விரதம், காமத ஏகாதசி விரதம், இந்த மாதிரி சாஸ்திரங்கள் விவரிக்கப்பட்டிருக்கு. அதனால நான் எதுக்காக முக்கியமா சொல்ல வரேன் அப்படின்னா, பொதுவாக ஏகாதசி விரதங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி மட்டும் கிடையாது, நிர்ஜல ஏகாதசி மட்டும் கிடையாது, காமத ஏகாதசி மட்டும் கிடையாது, புத்திரத ஏகாதசி மட்டும் கிடையாது, எல்லா ஏகாதசியும் முக்கியமானதுதான். அதனால வந்து நம்ம எதையுமே மிஸ் பண்ணாம நம்ம வந்து எல்லா ஏகாதசி விரதம் கடைபிடிச்சோம்னா நம்மளுடைய பக்தி வாழ்க்கை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்முடைய பக்தி வாழ்க்கை நல்லா வலிமையாக இருக்கும். அது போக எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் தெரிஞ்சோ தெரியாம நம்ம சொன்னாலும் செஞ்சிருந்தாலும் அந்த பாவங்கள்லாம் பகவானுடைய கருணையினால இந்த ஏகாதசி விரதத்துடைய மகிமையினால எல்லா பாவங்களும் எரித்தளிக்கப்பட்டுரும். அது போக நம்முடைய முன்னோர்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதனாலதான் நான் வந்து பல முறை உங்கள்கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறேன், ஏகாதசி விரதத்தை எல்லாரும் முடிந்த அளவு பின்பற்றுங்க. ஏகாதசி விரதத்துல முக்கியமான 2 அங்கம். முதல் அங்கம் பகவானுடைய நாமத்தை சொல்வது, இரண்டாவது அங்கம் தானிய உணவுகளை எந்த வகையிலையும் சேர்க்கக்கூடாது. தானியங்கள் எந்த வகையிலையும் சேர்க்கக்கூடாது. அந்த காலத்துல பாருங்க, வசிஷ்டர் சாரி ஸ்ருங்கி முனிவர் வந்து சொல்றப்ப விரதம் எவ்வளவு கடுமையா சொல்லியிருக்கிறார். தண்ணி கூட குடிக்கக்கூடாது, அந்த மாதிரி விரதம் இருக்காங்க. அது போக நைட்டு தூங்கக்கூடாது. எத்தனை பேர்னால முடியும் இரவு தூங்கக்கூடாதுன்னா? ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. நம்ம சாப்பிடாம கூட இருந்தெல்லாம் தூங்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டம் என்ன. அதனால தூக்கமும் உணவும் வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால நம்ம வந்து அவ்வளவு பிரபுபாதா வந்து அவ்வளவு எளிமைப்படுத்திட்டார். பொதுவாக சாஸ்திரங்களை வந்து நிறைய நியம அனுஷ்டானங்கள்லாம் இருக்கு. ஆனா ஸ்ரீல பிரபுபாதா நம்ம அதை எளிமைப்படுத்தி நமக்கு எளிமையா வந்து ஏகாதசி விரதத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்கார். அதனால பிரபுபாதா சொன்னது, நம்ம 16 சுற்றுக்கள் ஏகாதசி நம்ம வந்து அதிகபட்சமா 25 சுற்றுக்கள் நம்ம ஹரே கிருஷ்ணன் ஜபம் பண்ணணும். அது போக பகவத்கீதை பகவானை படிக்கணும். எளிமையா வந்து தானியம் இல்லாத உணவுகளை நம்முடைய சேர்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஸ்ரீராம.